அந்த பாட்டை பாடணுமா? இருங்க வாரேன். மல்லிகையே மல்லிகையே மாலையிடும் மன்னவன் யார் சொல்லு, ஏய் சொல்லு. பாடிட்டேன், அவ்வளவுதான். அதுக்கு மேல வரல. அதுக்கு மேல வந்தா தப்பு தப்பா குழம்பி குழம்பி வருது, அதனால வரல. இது போதும், ஓகேவா? போதும். ஓகே. சில வேலை மாட்டேங்குது, புரியலையே. ஐயோ, அவங்க ரொம்ப நைட்டுக்கு ஸ்பாட்டா? அந்த இது அந்த ஆடை எடுத்துட்டீங்களா? ஆடை எடுத்துட்டு தானே போட்டிருக்கீங்க. நான் போய் அதுக்கப்புறம் வீடியோஸ் பார்க்கல, நான் பார்க்குறேன். அந்த மாதிரி எடுத்து போட்டிங்கன்னா அந்த கீழே உள்ள இன்ஷர்ட்ன்றதை எடுத்துட்டு தான் போகணும். இல்லைன்னா வந்து கார்பரேட் கொடுத்துருவாங்க அந்த இதில் யூடியூப்ல. அதனால தான். ஷோ, தூக்கம் வருதுன்னா போய் தூங்குங்க. முதல் கமெண்ட் படிங்க, இல்லைன்னா பாய். என்னடா இங்க போட்டிருக்க? எந்த கமெண்ட் ஃபர்ஸ்ட்? அதான் பார்த்துட்டியே. என்னது, நீங்க டான்ஸ் ஆடுனா ராஜேஷ் அண்ணன் கத்தார்லயே டான்ஸ் ஆடுவாரு அதானே? போய் போய் நிஜமா அது நல்லா இருக்கா? அடுத்தது வேற என்ன? பாவாடை கடையிலேயே பார்த்தேன் மச்சம், அது சாங் பாடு. ஏ, எனக்கு அதெல்லாம் பாட்டெல்லாம் பாட தெரியாது, அதெல்லாம் பாட தெரியாது. ஓ, ஏதாவது வேற ஏதாவது சொன்னா சரி பாடலான்ற. நீ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு அந்த பாட பாடு இந்த பாட பாடுன்னு பாட்டுனா. இந்தியன் தாத்தா, இந்தியன் தாத்தா எங்க? எங்க பிரதர் வந்தாரு, அதுக்கப்புறம் ஹாய் ஆண்டினாரு, எஸ்கேப் ஆகி போயிட்டாரு.
அதை நான் சொன்னேன். சில வேளை எடுக்கப்படுகிறது, சில வேளை மாட்டேங்குது. அப்படியா? சரி சரி. ஆனா இன்னுமேட்டு போட்டா அதை எடுத்துட்டே போடுங்க. ஹாய், எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? கலைவாணி, அப்படியே லைக் பண்ணுங்க. நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? You from sister சொல்லுங்க. பரணி சொல்லுங்க. அப்படியே லைக் பண்ணுங்க பரணி. சாப்பிட்டீங்களா பரணி? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? செந்தில்குமார் ஹாய், வணக்கம். ஓகேம்மா, தகவலுக்கு நன்றிடா. Okay okay. ஐயோ, எனக்கு அதெல்லாம் பாட தெரியாதே, நான் என்னத்த பாடுறது? என்ன பாட சொல்லாதே, நான் கண்டபடி பாடி போடுவேன். எனக்கு பாட தெரியாதே. எப்பப்ப லைவுக்கு வருவீங்க? எப்பப்ப லைவுக்கு வருவேன்? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, காலையிலேருந்து வேலை அதிகமாக இருந்துச்சு. அதனால நான் வந்துட்டு காலையில் ஒரு 11 மணிக்கு போடுவேன், போடலை. சம்டைம் 1 மணிக்கு போடுவேன், அப்பயும் போடவே இல்லை. சரி, இப்போ எல்லா வேலையும் முடிஞ்சிட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கே, சரி இப்போ போடலாம்னு தான் இப்போ போட்டுட்ருக்கேன். ராஜேஷ் வஞ்சிங்கா? என்னை இந்தியன் தாத்தா கடுப்பேத்துறார் மயிலாடு.